Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய சமூகத்தில் முதியவர்கள் 60 வயசுக்கு மேலே ஆயிட்டா அப்படின்னா முதியவர்கள் மன மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் முதியவர்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழணும், எப்படி பிரச்சனைகளுக்கு மத்தியிலேயே அவர்கள் மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்வை நடத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைய காலகட்டத்தில் ஏதாவது ஒரு முதியவர்கள்ட்ட போய் கேளுங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, என்னத்தப்பா ஏதோ ஓடிட்டுருக்கு, ஏதோ அது வண்டி ஓடிட்டுருக்கு, நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டம்தான் படுறேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே வந்து மகிழ்ச்சியாக கேட்கும்போது எப்படி இருக்கீங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேங்க அப்படி சொல்லக்கூடிய முதியவர்கள் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. இன்னைக்கு முதுமைக்கு ஏற்றவாறு சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் சோர்வுகள் வரும். வந்தாலுமே முதியவர்கள் என்ன செய்யக்கூடாது, அதை கண்டுக்கிடாம என்ன செய்யணும், மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்க நீங்கள் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். முதுமை நேரத்தில் சில பேர் திடீர்னு மூட்டு வலி வருங்க, திடீர்னு இதய சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் வரும், திடீர்னு உடல் உபாதைகள் ஏதாவது வரும். வந்த உடனே என்ன செய்வாங்க, நொறுங்கி போயிடுறாங்க. என்னடா இது, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். எங்க வயதான பிறகு பிரச்சனைகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பாக வரும். இதை என்ன செய்யக்கூடாது, இதை நினைச்சு என்ன செய்யக்கூடாது, சோர்வாக உட்காந்துட்டு எனக்கு வயசாயிருச்சு, என்னால் இனி ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு எதிர்மறை எண்ணம் இல்லாமல் நேர்மறை சிந்தனையோட தைரியமாக என்ன செய்யணும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொண்டு என்ன செய்யணும், அதை நாம் எடுத்து போட்டு என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து என்ன செய்யணும், ஓட்டிக்கொண்டே இருக்கணும். இந்த தைரியம் தாங்க முதியோர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். இந்த எனக்கு வயசாயிருச்சு, என்னால் என்ன செய்ய முடியும், நான் ஒரு அளவுக்கு ஆக மாட்டேன், ஒரு பிரயோஜனமும் எனக்கு கிடையாது, நான் யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணத்தை அறவே எடுத்து போடணும். அடுத்து எமோஷன் ஆகக்கூடாதுங்க. நிறைய பேர் வயதான பிறகு எமோஷன் ஆகிறாங்க. இந்த எமோஷன் வந்து உடம்புக்கு உவாத சில இதய சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்குது. அப்புறம் நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை எகிற வச்சிருது. எமோஷனே ஆகாதீங்க. அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, பிறர் நம்மை பற்றி என்ன நினைப்பாங்க, அவங்க ஏதாவது தப்பாக நினைப்பாங்களா, யாரும் நம்மளை பற்றி ஒருத்தரும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நம்ம மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சந்தோஷமா செய்யுங்க. மற்றவங்களை நினைச்சு நினைச்சக்கூடாது, நீங்கள் கவலைப்படுவதை முதல்ல நிறுத்தணும். அப்புறம் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ண மனசில் தைரியத்தை என்ன செய்யணும், வரவழைச்சி என்ன பிரச்சனை வந்தாலும் சரி ஆனது ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், போல்டாக இருக்கணுங்க. முதியவர்கள் முதிய காலத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும், அது சகஜம் அப்படின்னு நினச்சி என்ன செய்யணும், தைரியமாக ஃபேஸ் பண்ண நீங்கள் தைரியத்தை உங்க மனசுல வைத்து கொள்ளணும். அடுத்து மனசை எப்போதும் சந்தோஷமா வச்சுக்கணுங்க. இது ரொம்ப முக்கியமானது. மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கணும். இன்றைக்கு யார் மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க, மனசை சந்தோஷமா வச்சிருக்காங்க அப்படின்னா அவர்கள் தாங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பாங்க. இந்த மனசை சந்தோஷமா வைக்கிறதுக்கு இந்த முதியவர்கள் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். சின்ன மூட்டு வலி வருதுன்னு வைங்களேன், இந்த மூட்டு நம்மளை எவ்வளோ காலத்துல இந்த மூட்டை வச்சு தான் நம்ம எவ்வளோ தூரம் நடந்திருக்கோம். அந்த மூட்டுக்கு என்ன செய்யுங்க, நன்றி சொல்லுங்க. ஏதோ வயதான காலத்துல அது தன்னுடைய முதுமையின் காரணமா என்ன செய்யுது அப்படின்னா இந்த மூட்டுல பிரச்சனை வருது, இதயத்துல பிரச்சனை வருது, நுரையீரல்ல பிரச்சனை வருது, சிறுநீரகத்துல பிரச்சனை வருது. இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நாம் இந்த சமூகத்துல அதற்குரிய சொல்யூஷன் என்னவோ அதை தேடி அதற்குரிய மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துட்டு என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கை பயணத்தை சமூகத்திற்கு ஒரு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நாங்கள் என்ன செய்யணும், வயது ஒரு பொருட்டல்ல என்று நாம் சமூகத்திற்கு ஒரு நல்ல ஒரு பிரயோஜனமான, சமூகத்திற்கு நாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முதியவராக வாழ நாம முயற்சிக்கணுங்க. ஆக இந்த வயதான சமயத்துல எல்லோருக்கும் முதுமை வரும், அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. எல்லாருக்கும் முதுமை வரும். ஆனால் அந்த முதுமையை தைரியமாக ஃபேஸ் பண்ண, முதுமையில் உள்ள பிரச்சனைகளை நாம் என்ன செய்யக்கூடாது, பயந்து போய் புறமுதுகிட்டு ஓடாம நம்ம அதை தைரியமா எதிர்கொண்டு கடவுள் கிருபையோட நாம் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக என்ன செய்யணும், வழி நடத்துறதுக்கு நாம தெரிஞ்சுக்கணுங்க. இதை கண்டிப்பா இதை பார்க்கக்கூடிய முதியவர்கள் இதை பார்த்து என்னெல்லாம் சொல்லியிருக்கணும் அதன்படி நீங்க நடங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. அப்படித்தானே? அன்புடன் justin.